பாரதிய ஜனதாவினுடைய கதவை கோவையில் திறந்து விட்டதே இந்த அல்லுமா கும்பல் தான் என்பது நம்மளுக்கு நன்றாக தெரியும். இவர்கள் அந்த வேலையை செய்திருக்க விட்டால் அப்பாவி மக்கள் அத்தனை பேர் செத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்களும் இத்தனை ஆண்டு காலம் சிறை கொட்டடியில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கும்பல்கள் வந்து கோவை மாநகரத்துக்கு நுழையவே வாய்ப்பில்லை. அல்லுமா வந்து திட்டமிட்டு இந்துக்களை கொல்ல வேண்டும் என்பதற்காக அதை வைக்கவில்லை. அதில் இஸ்லாமிய பெண்களும் இறந்திருக்கிறார்கள், இந்துக்களும் இறந்திருக்கிறார்கள். தனக்கு நேர்ந்த கொடுமைகள், அடக்குமுறைகளை எதிர்த்து நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக ஆங்காங்கே வைத்த வெடிகுண்டில் சிக்கி கொண்ட பொதுமக்கள் ஐம்பத்தெட்டு பேர் செத்து போனார்கள். அப்ப பாட்சாபாய் செய்தது மாபெரும் குற்றம் என்றாலும் கூட அதற்கு முன்னால் நடத்திய அடக்குமுறைகளையும் நாம் பேசியாக வேண்டும். ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட சில அரசு அதிகாரிகள் இஸ்லாமிய தோழர்கள் மீது வன்மத்தை கக்கி சில விடயங்களை நகர்த்தினார். இந்துக்களுக்கு சொல்லப்பட்டது இஸ்லாமியர்கள் கடைகளில் யாரும் பொருள்களை வாங்கக்கூடாது என்று துண்டு பிரசுரங்களை வழங்கினார். அது கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்பு பூத்ததாகவே வளர்ந்து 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 இஸ்லாமியர்களை கருவறுக்காமல் விடப்போவதில்லை என்று அந்த கர்சித்த அந்த குரல் தான் இன்னும் மேலும் இவர்களுக்குள் ஒரு தீப்பிழம்பை இதயத்திற்குள் ஏற்றியது. அதற்கு பிறகு இந்த அத்வானி கோவை என்றைக்கு வந்தாலும் அவருக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். அன்றைக்கு அவர் உள்துறை அமைச்சராக இருக்கிறார். அங்கே டிபன் பாக்ஸ் குண்டெல்லாம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ அவர் அப்போவெல்லாம் வந்து சிறை வளாகத்துக்குள்ளே இருந்தார். அடுத்த தலைமுறை அதை கையில் எடுக்கிறது. என்ன காரணம்? பாட்ஷாவோடு அது நிற்கவில்லை.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் முகில் வீரப்பன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஒரு தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவே உலுக்கிய ஒன்று கோவை குண்டுவெடிப்பு. மும்பைக்கு அப்புறம் பரவலாக பேசப்பட்டது. அமைதியான தமிழ்நாட்டில் கூட இப்படி ஒன்றா அப்படின்னு பேசப்பட்ட ஒரு சம்பவம். அந்த குண்டுவெடிப்புக்கு முக்கியமான தலைவராக ஏ ஒன்னாக பார்க்கப்பட்ட அவர் இன்றைக்கு இறந்திருக்கார். kovai basha அப்படிங்கிறவர் இன்னைக்கு இறந்திருக்கிறாரு. அதுக்காக அனுமதி, இந்த பேரணி, இறுதி ஊர்வலம் இதெல்லாம் பண்ண இருக்கிறாங்க. இன்றைக்கு செய்தி ஊடகங்கள் முழுக்க யார் அந்த பாஷா அப்படின்னு தேடுற அளவில் இருக்குது. யார் அந்த kovai basha? அவருக்கும் இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு என்ன காரணம்? இந்த குண்டுவெடிப்பினுடைய பின்னாடி என்ன?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அங்கே இருக்கிற ஒப்பனைக்கார வீதி மற்றும் இன்ன பிற வீதிகளில் இஸ்லாமியர் சமூகத்தைச் சேர்ந்த அல்லது மதத்தை சார்ந்தவர்கள் அதிகமான பொருளாதாரத்தை ஈட்டுகிற நிறுவனங்களை தொடங்கினார்கள். அப்போ அதிகமான கடைகள் அங்கே இஸ்லாமியர்களுடைய கடைகளாக வளர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தொடங்கிய அந்த வணிக நிறுவனங்கள் மிகப்பெரிய இடத்தை, எப்படி இன்றைக்கு நாம் சென்னை மையப்பகுதியில் வண்ணாரப்பேட்டை ஒரு மிகப்பெரிய வணிகத்தலமாக இருக்கிறதோ, எப்படி ரங்கநாதன் தெரு மிகப்பெரிய வணிக தலமாக இருக்கிறதோ, இதை போன்ற தலங்கள் அங்கே ஒப்பனைக்கார வீதி மற்றும் இன்ன பிற வீதிகள் இருப்பதால் இந்தியாவின் மான்செஸ்டராக மும்பை இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டினுடைய மான்செஸ்டராக கோவை மிகச்சிறந்த பொருளாதாரத்தை தமிழ்நாடு அரசுக்கு வழங்கி வந்த காலச்சூழல்.
அப்பொழுது அங்கே என்னென்னா, சாதி ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை தாண்டி மதம் ரீதியான பிரச்சனை வளரத் தொடங்கியது. இஸ்லாத்துகளுக்கும் ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கும் ஒரு பெரிய பகை உள்ளே வளர்ந்து கொண்டே வந்தது. இந்துக்களுக்கு சொல்லப்பட்டது, இஸ்லாமியர் கடைகளில் யாரும் பொருள்களை வாங்கக்கூடாது என்று துண்டு பிரசுரங்களை வழங்கினார். அது கொஞ்சம் கொஞ்சமாக நெருப்பு பூத்ததாகவே வளர்ந்து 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 வருகிறது.
யாரால தொடங்கப்பட்டது?
இல்லை இல்லை பொதுவாகவே ஆர்எஸ்எஸ் கும்பலால் தான் அது தொடங்கப்படுகிறது.
ராமகோபாலனா இல்லை யாரால?
அவரவர்கள் வணிக நிறுவனங்களை நடத்தி அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிற காலச்சூழலில் தான் இவர்கள் திட்டமிட்டு ஒரு கலவரத்தை உருவாக்குவதற்கு ஆர்எஸ்எஸ் கும்பல் ஏற்கனவே பல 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 கலவரங்களை ஆர்எஸ்எஸ் கும்பல் இந்த தேசத்தில், இந்திய தேசத்தில் நட நடந்திருக்கிறது, நடத்தியிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். காந்தியை சுற்றுக்கொண்ட இயக்கம் தான் அந்த இயக்கம். ஆக கோவை குண்டுவெடிப்பையும் ஆர்எஸ்எஸ் கும்பல் என்ன செய்கிறது என்றால் ஊக்குவிக்கிறது. எப்படி ஊக்குவிக்கிறது என்றால், இஸ்லாமியர்கள் தொடங்கிய வணிக நிறுவனங்களில் யாரும் பொருட்களை வாங்கக்கூடாது என்ற துண்டு பிரசுரங்கள் மட்டுமல்ல, அந்த நிறுவனங்களை அடிக்கடி தாக்குவதும் அடிக்கடி உடைப்பதுமான இந்த வேலைப்பாடுகள் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்து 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 வருகிறது. ஒரு கட்டத்தில் அது எங்கே போய் நிற்கிறது என்றால், செல்வராஜ் என்கிற ஒரு போக்குவரத்து காவல்துறை அதிகாரி, இப்போ இங்கே அந்த இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு தலைமை அங்கே கிடையாது. யாரிடம் போய் இந்த கொடுமைகளை முறையிடுவது? வணிக நிறுவனத்தார் அத்தனை பேரும் கூடி பேசுகிறாங்க, என்ன செய்கிறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல, வேற வழியே இல்லை அவங்களுக்கும். ஏதாவது அறப்போர் தொடுத்தால் கூட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி காலங்களில் பல கட்டமாக அங்கே அறப்போராட்டங்களை இஸ்லாமிய பெருமக்கள் நடத்தியிருக்கிறார்கள். வணிக நிறுவனங்களின் தாக்குதல்களை தடுத்து நிறுத்துங்கள் என்றெல்லாம் வந்து மரியாதைக்குரிய அன்றைய முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவரிடத்தில் சொன்னார்கள். எம்ஜிஆரும் அதுக்கு தீவிர கண்காணிப்பிலே வைத்திருந்தார்கள். எந்த நேரத்திலும் அங்கே ஒரு அசாதாரண சூழல் உருவாகக்கூடிய நிலைமைதான் இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா நடக்கும். இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியிலே அங்கே ஒரு திருத்தலம், இந்துக்களுக்கான திருத்தலம் இருக்கிறது. அந்த முத்துமாரியம்மன் திருவிழாவை நடத்துவதற்கு இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் கும்பல்கள் உள்ளே புகுந்து அந்த பண்டிகையில் வேண்டுமென்றே கலவரங்களை அடிக்கடி வந்து மூட்டுவதும் அதில் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவதுமான ஒரு சூழல் தொடர்ந்து உருவாகி கொண்டே வந்தது. அதோடு மட்டுமல்ல, இந்த இந்துக்கள் மீது வந்து இனிமேல் நாம் பொறுமையாக இருக்க முடியாது, இந்துக்கள் மீது தாக்குதலை தொடு தொடுத்தமேனால் அது மிகப்பெரிய கலவரத்திற்கு வழிவகுத்திடும் என்று கருதிய இஸ்லாமிய தோழர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒன்று கூடி அவர்களுக்குள்ளாவேயே ஒரு கட்டுப்பாடை விதித்தார்கள். நாம் எந்த சிக்கலையும் உருவாக்கி கூட கூடாது என்பதிலே கவனமாக இருந்தார்கள். ஆனால் இங்கே இங்கே அதிகார வர்க்கம், அரசு அதிகார வர்க்கம் என்ன செய்ததென்றால், அதில் இந்துக்கள் அதிகார வர்க்கம் என்று ஒன்று இன்றைக்கும் இருக்கிறது. ஆர்எஸ்எஸ்னுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட சில அரசு அதிகாரிகள் இஸ்லாமிய தோழர்கள் மீது வன்மத்தை கைக்கி சில விடயங்களை நகர்த்தினார்கள், அவர்களுக்கு எதிராகவே நடத்தினார்கள். அப்பொழுதுதான் என்ன நடந்ததென்றால், அதற்கு முன்னாடி நாம் சொல்லணும், மரியாதைக்குரிய மிகப்பெரிய ஆளுமையாக இருந்து மறைந்திருக்கக்கூடிய பழனி பாபா என்கிற ஒரு மாமனிதன் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகும் கூட நீர்பூத்த நெருப்பாக kovai மாநகரத்தில் கனன்று கொண்டே இருந்தது.
கோவையில் தான் கொல்லப்பட்டாரா?
இல்லை, அவர் பழனியில், அது பழனிக்கு பக்கத்தில் கொல்லப்பட்டார்.
பழனி பாபா
ஆனாலும் அது அது நீர்பூத்த நெருப்பாகவே அது கனன்று கொண்டே இருந்தது. ஆனால் இங்கே அதற்கு பிறகு பார்த்தோமேயானால் பாபர் மசூதி இடிப்பு என்கிற ஒரு பெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுகளில் தொண்ணூறுகளில் இந்த இது ஒரு இது ஒரு மிகப்பெரிய விஷயங்களாக கருதப்பட்டது. அப்போ பாபர் மசூதி இடிப்பு என்பதும் இந்த இஸ்லாமிய தோழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டது. அதாக எங்கே அடக்குமுறை நிகழ்கிறதோ அங்கேதான் புரட்சி வெடிக்கும் என்பதற்கு இணங்க இந்த இஸ்லாமிய தோழர்களுக்காக நெருக்கடிகளை கொடுத்து கொண்டே இருக்கிறது அதிகார வர்க்கம். இப்படி போய்க் கொண்டிருக்கிற போதுதான் கோவையிலே அந்த செல்வராஜ் என்கிற போக்குவரத்து துறை சார்ந்த ஒரு காவல்துறை வந்து தொடர்ந்து இந்த இஸ்லாமிய தோழர்கள் ரெண்டு பேர் போனால் அவர்களை வேண்டும் என்று தாடி வைத்திருந்தால், தொப்பி போட்டிருந்தால் உடனே பிடித்து அவரை விசாரிக்கிறது, கொடுமை செய்வது, இப்படி பல கட்டமாக அந்த செல்வராஜ் இந்த வேலையை செய்து கொண்டதான். மூன்று பேர் போன சென்றால் லத்தியை வைத்து தாக்குவது, அடிப்பது போன்ற விஷயங்களை தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக. காரணம், அந்த செல்வராஜ் என்பவர் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தங்களை உள்வாங்கி கொண்டவர் என்பதால் அவர் தொடர்ந்து இந்த இஸ்லாமியர்கள், சாமானிய இஸ்லாமியர் இஸ்லாமியர்கள் வந்து சாலையில் போனால் கூட அவர்களையும் விட்டு வைக்காத அளவிற்கு அவர்களையும் தொடர்ந்து துன்புறுத்தியதால் என்ன நடந்ததென்றால், அதற்கு முன்னாடியே இஸ்லாமிய தோழர்கள் ஒரு கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு பேருக்கும் மேற்பட்டவர்கள் மீது தொடர்ச்சியான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்குகள் அனைத்தும் போக்குவரத்து துறையை சார்ந்த வழக்குகளாகவும் அல்லது திருட்டு வழக்குகளாகவும் மாறி மாறி வழக்குகளை தொடுத்து கொண்டே இருக்கிற போது இஸ்லாமிய இளைஞர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்து தான் kovai செல்வராஜ் போன்ற மிகப்பெரிய அந்த அடக்குமுறை அதிகாரிகளை இது இனிமேல் நாம் விட்டு வைக்கக்கூடாது என்று அந்த அதிகாரியை உயிரோடு தீ வச்சு கொளுத்துகிற சம்பவம் kovai மாநகரின் முக்கிய தலமான அந்த கணபதிபுரம் அந்த மாதிரி இடங்களில் தான் அது மிகப்பெரிய சம்பவங்களை நட நடத்தப்படுகிறது. அந்த சம்பவத்தின் பின்னணியில்தான் பதினெட்டு இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள்.
kovai செல்வராஜுக்கு எதிர்வினையா?
ஆமாம் ஆமாம், எதிர்வினையா.
ம்
அதில் ரெண்டு இந்துக்கள் இந்துக்கள் நான்கு குழந்தைகள், ஆறு பெண்மணிகள் என்று இப்படி வரிசையாக தொடர்ச்சியாக படுகொலை நடக்கிறது kovai மாநகரத்திற்குள்.
இல்லை, இதுக்கு எதிராக இஸ்லாமியர்களை கொன்னாங்களா?
இஸ்லாமியர்களை, ஆமாம், பதினெட்டு இளைஞர்களை வந்து இந்த kovai செல்வராஜ் இறப்பிற்கு பிறகுதான் அதிகமான சம்பவங்கள். அதாவது இது எதனால் நடக்குதுன்னு சொன்னால், நீ காக்கி சட்டை போட்ட ஒரு அரசு அதிகாரியையே நீ கை வைப்பியா, உங்களை நாங்கள் இனிமேல் சும்மா விடுவதில்லை என்று காவல்துறையில் இருக்கிற ஆர்எஸ்எஸ் சித்தாந்தவாதிகளே அதை கையில் எடுத்துக்கொண்டார்கள்.
ம்
ஆக கையில் எடுத்துக்கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக முழுமையான ஒரு அடக்குமுறையை கையாண்ட காரணத்தால் தான் இனிமேல் விடுவதற்கு இல்லை, இனிமேல் நாம் பொறுத்து கொள்ள முடியாது என்று தான் நாம் சையது அகமது பாட்ஷா அவர்கள் ஒரு அமைப்பை தொடங்குகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுகளில் அல் உம்மா என்கிற ஒரு அமைப்பை தொடங்குகிறார். ஏற்கனவே பழனி பாபாவினுடைய ஒரு அமைப்பு தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் எம்ஜிஆருக்கு நேர் எதிரான அரசியலை முன்னெடுத்தவர். எம்ஜிஆரை கடுமையாக மேடைகளில் வந்து வசைப்பாடினார். கருணாநிதியை ஆதரித்தார் ஒரு கட்டத்தில். பிறகு கருணாநிதியையும் எதிர்க்கக்கூடிய இடத்திற்கு அவர் மாறுகிறார். அவர் இந்திரா காந்தியையே
எந்த புள்ளியில பழனி பாபா அவர்களோடு basha வந்து பிரிஞ்சு வந்தார்.
இல்லை, பழனி பாபா என்ன நடக்குதுன்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் என்ன கருத்து வேறுபாடுன்னா, எம்ஜிஆரை இவர் எதிர்க்கிறார், கருணாநிதியை ஆதரிக்கிறார். நாம் யாரையும் ஆதரிக்க வேண்டாம், யாரையும் எதிர்க்க வேண்டாம், நாம் நம்மளுடைய நடுநிலையோடு நம்மளுடைய களப்பணியை தொடங்குவோம் என்று தான் பாட்ஷாபாய் பழனி பாபாவிடம் பேசுகிறார். ஆனால் பழனி பாபாவிற்கு என்ன நெருக்கடினால் அவருக்கு உயிருக்கே பேராபத்துகள் எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலேயே நடக்கிறது. அவர் இந்திரா காந்தி அம்மையாரை போய் சந்திப்பதும், பிறகு வந்து க கலைஞரை சந்திப்பதும், இப்படி மாறி மாறியான சில விஷயங்கள்லாம் நடந்தது. அங்கேயும் அவர் தேக்க நிலையை தான் பழனி பாபா அடைகிறதுக்கு பிறகுதான் வேறு வழி இல்லாமல் பாட்ஷாபா என்ன செய்கிறார், இனிமேல் இந்த அடக்குமுறைகளை கண்டு நாம் அஞ்சி இருப்பதை விட இனிமேல் ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை நாம் தீவிரப்படுத்த வேண்டும் என்று கருதிதான் கேரள ஜனநாயக மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருந்த மதானியிடம் அவருக்கு ஒரு நெருக்கம் ஏற்படுகிறது. அந்த நெருக்கத்தின் அடிப்படையில் தான் மதானி அவர்கள்தான் பாட்ஷாவிற்கு மிகப்பெரிய இடதுகரமாக விளங்கினார். அப்போ கோவை செல்வராஜ் மறைவிற்கு பிறகுதான் அப்போ என்ன நடக்குது என்றால், அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுகளில் பிப்ரவரி பதினாலு காதலர் தினத்தன்று வந்து அத்வானி அவர்கள் ரத யாத்திரை முடித்து தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு வருகிறார். அத்வானி ரத யாத்திரை என்பது திருப்பூரிலே ஒரு மாபெரும் கூட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக அத்வானி ஆற்றிய உரை என்பது மிக முக்கியமாக கருதப்படுது. அந்த உரையில் இஸ்லாமியர்களை கருவறுக்காமல் விடப்போவதில்லை என்று அந்த கர்சித்த அந்த குரல் தான் இன்னும் மேலும் இவர்களுக்குள் ஒரு தீப்பிழம்பை இதயத்திற்குள் ஏற்றியது. அதற்கு பிறகு இந்த அத்வானி kovai என்றைக்கு வந்தாலும் அவருக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். அன்றைக்கு அவர் உள்துறை அமைச்சராக இருக்கிறார். அப்போ தேர்தல் பிரச்சாரத்திற்கு அந்த பிப்ரவரி பதினாலில் வருகிற போதுதான் அவர் மேடை அருகே எட்நூறு மீட்டர் தொலைவிலேயே மிகப்பெரிய அதிக வாய்ந்த சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வெடிக்கிறது. மொத்தம் பதினெட்டு இடங்களில் வைத்த குண்டு ஐம்பத்தி நாலு பேரை பலியாக்குகிறது. அதாவது அடுத்த மூன்று மணிக்கு தொடங்கிய குண்டு வெடிப்பு இரவு பதினோரு மணி வரை நீடித்திருக்கிறது.
இல்லை, இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி வருது. நீங்கள் சொல்கிறதுலையும் புரிஞ்சிக்க முடியுது. கோவை செல்வராஜ், அந்த காவல்துறை அதிகாரிகள், அத்வானியுடைய இந்த பேச்சுக்கள், இதெல்லாம் ஒரு காரணம் வச்சாலும் இதில் நிறைய இறந்து போனது பொதுமக்கள் தானே.
இல்லை
பொதுமக்களை கொல்றதுக்கு எதற்காக அவங்க இந்த மாதிரி போறாங்க? நீங்க தோழர்கள் வேற சொல்றீங்கல்ல, ஒரு பொதுமக்களை கொண்டு வர எப்படி நீங்க தோழர்னு சொல்றீங்க?
இல்லை அதை வந்து நம்ம இல்லை இல்லை இப்போ நம்ம இல்லை இல்லை
அது எப்படி ஒரு சாதாரண பொதுமக்கள் தானே இறந்தாங்க அதுல?
இப்போ அவர் செய்த செயலை நான் வந்து வரவேற்கவில்லை. அவர் சிறையில் இருந்த காலகட்டங்களில் எனக்கு தோழ தோழராக இருந்தார்.
ம்
காரணம், சிறைக்குள் நாங்கள் நண்பர்களாக இருந்தோம், தோளுக்கு தோளாக. அவர் அவர் சில விஷயங்களை நம்ம இடத்திலே பகிர்ந்து கொண்டார். அவர் உண்மையான விஷயங்கள் உண்மையைத்தான் பேசுவார் எப்பொழுதுமே. ஆக சிறைக்குள் அவர் எந்த தவறும் செய்யவில்லை. வெளியிலே அவர் தவறு செய்வதை நீதிமன்றம் அவருக்கு தண்டனை கொடுத்திருக்கிறது. ஆகையால் ஒரு மனிதரோடு பழகுகிற போது தோழர் என்று சொல்லாமல் எப்படி சொல்லுவதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம்
சொல்லுங்கள். குற்றவாளியாக இருந்தாலும் கூட அவர் தோழமையை பாராட்டும் போது நாம் தோழமையோடு தான் பாராட்ட செய்ய வேண்டும்.
ம்
நீதிமன்றம் அவருக்கு தண்டனை கொடுத்திருக்கிறது.
சரி, அதான் இப்போ அத்வானி அந்த அந்த இஸ்லாமியர்கள் மீது அடக்குமுறை செய்யறவங்களோ அவங்கள பழித்துக்கிறாங்கன்னா அது வேற, சரியா தப்பறான்னாலும் அது ஒரு லாஜிக் இருக்கு.
இல்லை செல்வராசு இல்லை இல்லை செல்வராஜ் இறப்பிற்கு முன்னாடியே பதினெட்டு இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டதை நீங்கள் பேசணும்.
பொதுமக்கள் எப்படி கொண்டாங்க?
முதல்ல எங்கேருந்து அது தொடங்குறதுங்கிறது வைக்கணும்.
ம்
அப்போ குண்டு வெடிப்பு என்பது இவர்கள் தீவிரவாதத்தில், பயங்கரவாதத்தில், தீவிரவாதம் கூட கிடையாது, இது பயங்கரவாதம். இந்த பயங்கரவாதத்தின் அடிப்படையில் தான் வந்து, ஏன்னா அந்த அளவுக்கு இவர்களை அழுத்தம் கொடுத்திருக்கிறது அங்கே அரச நிர்வாகங்கள், அதிகார வர்க்கங்கள் அவ்வளவு தூரம் அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்த. நான் முதவே சொன்னேன், அடி அடிமைத்தனத்திலிருந்தான் புரட்சி வெடிக்கும் என்பதை நாம் மாவோ சொன்ன கூற்றை நாம் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். ஏன்னா அவ்வளவு அடக்குமுறைகளை சகித்து கொண்டு சகித்து கொண்டு இனிமேல் வேறு வழி இல்லை என்றதற்கு பிறகுதான் அவர்கள் இப்போ அதுக்காக வந்து தேசிய தலைவரெல்லாம் ஆயுதம் தரித்த போரை தொடங்கினார் என்றால் அது குற்றமாகாது. இப்போ பாட்ஷா அவர்கள் பொதுமக்களை கொன்னது தான் அங்கே பிரச்சனை. அவர் யாரை எதிர்க்க வேண்டும், எந்த சித்தாந்தவாதிகளை எதிர்க்க வேண்டும் என்பதை துல்லியமாக இப்போ நம்ம இன்னொன்று சொல்லணும். ஆர்எஸ்எஸ் அலுவலகத்திலேயே வந்து ஒரு பதினோரு பேரை கொன்னாங்க சென்னையில், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
அப்போ நேர் எதிரிகள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், இவர்களும் படுகொலை செய்கிறார்கள், அவர்களும் படுகொலை செய்கிறார்கள், மாறி மாறி இது நடக்கிறது. ரெண்டுமே தவிர்த்திருக்க வேண்டும், ரெண்டுமே இந்த மண்ணில் நடைபெற்றிருக்க கூடாது என்பதுதான் நம்மளுடைய விஷயம். ஆனால் திட்டமிட்டு சில கலவரங்களையும் சில அடக்குமுறைகளையும் ஏவுகிற போது அங்கே புரட்சி வெடிக்கத்தான் செய்யும். அப்படிப்பட்ட புரட்சியில் தான் பொதுமக்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு பேர் இறந்து போயிருக்கிறார்கள் என்பது ஆற்ற முடியாத ஒரு துயர கனத்த இதயங்கள். ஏன்னா தமிழர்கள் தான் இறந்து போயிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அதில் இஸ்லாமிய பெண்களும் இறந்திருக்கிறார்கள், இந்துக்களும் இறந்திருக்கிறார்கள் என்பது தவிர்க்கவே முடியாது. இப்போ அல்லுமா வந்து திட்டமிட்டு இந்துக்களை கொல்ல வேண்டும் என்பதற்காக அதை வைக்கவில்லை. அதை நீ கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா தனக்கு நேர்ந்த கொடுமைகள், அடக்குமுறைகளை எதிர்த்து நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக ஆங்காங்கே வைத்த வெடிகுண்டில் சிக்கி கொண்ட பொதுமக்கள் ஐம்பத்தெட்டு பேர் செத்து போனார்கள். அப்போ பாட்சாப்பாய் செய்தது மாபெரும் குற்றம் என்றாலும் கூட அதற்கு முன்னால் நடத்திய அடக்குமுறைகளையும் நாம் பேசி ஆக வேண்டும் என்பதுதான் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
ஆக அவர் செய்தது நியாயப்படுத்தவில்லை, ஆனால் இவர்கள் செய்த அடக்குமுறையை நியாயப்படுத்தி இன்றைக்கு பேசுகிறார்கள் என்றால் எந்த விதத்தில் பேசுகிறார்கள்?
ம்
அந்த அடக்குமுறையை பேசணும்ல. ஏன் ஒரு பண்ணி ஒருத்தன் சும்மா இருக்கும்போது ஆயுதம் தூக்குவானா, அருவாள் எடுப்பானா?
ம்
நான் கேட்குறேன், அவனுக்கு என்ன வந்து தலைவிதியா?
ம்
இப்போ பாட்சாபாய் அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலிருந்து இன்று வரை சிறையில் தான் இருந்தார்.
ம்
அதே kovai மத்திய சிறையில் தான் நான் மதிக்கக்கூடிய எல்லை காத்த போர் மறவர் வீரப்பனாருடைய அண்ணன் கூசே மாதையன் அவர்கள் அந்த மண்ணில் அந்த சிறையில் தான் வந்து கடைசி வரை உயிர் தியாகம் செய்து பிணமாக வெளியே தள்ளினார்கள் இந்த அதிகார வர்க்கங்கள். இன்றைக்கு பாட்சாபாய் அவர்களும் நுரையீரல் தொற்று போன்ற நோயெல்லாம் உருவானதற்கு பிறகும் கூட, அவர் தீவிர சிகிச்சை பிரிவிற்காக பரோலில் விடுதலை செய்யப்பட்டதற்கு பிறகும் கூட இந்த அரசிற்கு அவரையெல்லாம் விடுதலை செய்ய வேண்டாம் என்கிற எண்ணத்தோடு தான் இன்றைக்கு
எதுக்கு விடுதலை செய்யணும்? குண்டு வச்சாங்கன்னா ஒரு குற்றவாளிகள் தானே, குண்டு வச்சவங்களுக்கு மேல எதுக்கு நம்ம கருணை காட்டணும்?
அப்படிங்களா? அப்போ நீதிமன்றம் ஆயுள் தண்டனை கொடுத்து, ஆயுள் தண்டனை என்பது எத்தனை ஆண்டுகள்? ஆயுள் முழுக்க தண்டனையா?
ம்
எல்லாருக்கும் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கா?
சரி, இவருக்கு ஒரு ஒரு ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. பன்னிரெண்டு வருஷம் ஆயுள் தண்டனைங்கிறது. அவருடைய விடுமுறையெல்லாம் கழித்தா எட்டு ஆண்டுகளில் அவரை விடுதலை செய்யலாம் போது சட்டம் இருக்கிறது. அதை மீறியும் இவர்கள் வந்து சிறையில் வைத்திருந்தார்கள். இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்கல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரள ஜனநாயக மக்கள் கட்சி தலைவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க, அன்சாரிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் போய் இன்றைக்கி வாதாடி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆனால் ஒற்றை ஆயுள் தண்டனை பெற்ற இந்த பாட்ஷா அவர்கள் ஏன் சிறை கொட்டடியில் இருந்தார்?
ம் எதற்காக?
அதை அதை பேசணும்ல. அப்பா இல்லை, அதுதான் அந்த அந்த அல்லுமா தலைவராக இருந்தார், இவர் வெளியிலே விட்டால் எதுவும் பிரச்சனை ஆகிவிடுமோ, இதெல்லாம் வந்து இப்போ நன்னடத்தை விதிகளின்படி சிறைக்குள்ளேயே அவர்கள் நல்லவர்களாக இருப்பார்களேனால் எவ்வளவு அயோக்கியர்களாக இருந்தாலும் சிறைக்குள் நன்னடத்தை சான்று ஒன்று வழங்கப்படுகிறது. அந்த சான்றுகளின் அடிப்படையில் தான் இன்றைக்கு வந்து அறிஞர் அண்ணா நூற்றாண்டு அந்த பிறந்தநாள் விழாவில் இஸ்லாமிய தோழர்களை கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தெட்டு பேர், நான் சொல்லுகிற ரெண்டாயிரம் பேர் சாட்சிகளாக விசாரிக்கப்பட்டார்கள் இந்த வழக்கிலே. நூற்றி ஐம்பத்தெட்டு பேர் மீது இந்த இந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. ஆனால் கடைசியாக வெறும் பதினான்கு பேர் மீது அந்த வழக்கு நின்று தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த பதினாலு பேரும் தண்டனை அனுபவித்தார்கள், ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. அதிலேயும் கரைத்து தான் அன்சாரி, பாட்ஷா போன்ற தோழர்களெல்லாம் சிறை கொட்டடியிலே இருந்து உச்சநீதிமன்றத்தின் மூலமாக போய் வந்து அவர்களுடைய நன்னடத்தை சான்றின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார்கள்.
ம்
இது வந்து சட்டத்தை மீறி நாம் பேசிட முடியாது, நீங்களும் நானும் பேசிட முடியாது. நீதிமன்றங்கள் இருக்கிறது, நீதிமன்றங்கள் விடுதலை செய்திருக்கிறது. அரசும் ஒரு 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 அனுதாபத்தோடு அல்லது மனிதநேயத்தோடு ஒவ்வொரு தலைவனுடைய பிறந்த நாளில் இப்போ ஒருத்தன் கொலை பண்ணுறான், அவன் குற்றவாளி தான், எதுக்கு செஞ்சானே அவனுக்கே தெரியாத குற்றவாளிகள்லாம் எத்தனை பேர் சிறையில் இருக்காங்க.
ம்
இதை விட இன்னொன்றும் இருக்கிறது, குற்றமே செய்யாதவர்களும் குற்றவாளிகளாக சிறை கொட்டடியில் கிடப்பவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். நான் எடுத்துக்காட்டுக்கு எவ்வளவோ பேரை சொல்ல முடியும்.
ம்
காவல்துறைக்கு ஒருத்தர் பிடிக்கலைன்னு சொன்னால் அவனை பிடிச்சி உள்ளே வச்சு அவனை என்ன வேணாலும் பண்ணும். இதுதான் அது அது அதிகார வர்க்கம் அப்படித்தான் இருக்கும்.
ம்
அந்த வகையில் பாட்சாப்பாய் அவர்கள் ஒரு நீண்ட நெடிய அந்த சிறை போராட்டம் என்பது சாதாரண விடயம் அல்ல.
ம்
அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டது. ஆயுள் முழுக்க அவர் இன்றைக்கு இறந்து இறந்திருக்கிறார் என்றால் உண்மை உண்மையிலேயே நான் என்ன சொல்கிறேன் என்றால், அவர் சிறைக்குள் நடந்து கொண்ட விதங்கள், நான் திருப்பி அதைத்தான் பேசுகிறேன். அவர் வெளியில் வந்து இத்தனை கொலைகள் செய்திருந்தாலும் கூட தன் தவறை உணர்ந்து சிறைக்குள்ளேயே நீதிமன்றத்தை மதித்து அவர் சாகிற வரை சிறை கொட்டடியில் இருந்தார்கள். அதோடு மட்டுமல்ல, ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், சிறைக்குள் இருந்து கொண்டே வெளியில் இருக்கிற ஏழ்மை தோழர்கள், ஏழ்மை குடும்பங்களை பாதுகாத்து ஏழ்மை குடும்ப பிள்ளைகளை படிக்க வைக்கிற பொறுப்பையும் அவர் எடுத்திருக்கிறார்.
ம்
கிட்டத்தட்ட எனக்கு கிடைத்த தகவலின்படி ஒரு பதினேழு வழக்கறிஞர்கள் வந்து இந்த இந்த டீமில் அவங்க வந்து வாதாடினாங்க.
ம்
ஒவ்வொரு வழக்கறிஞரும் வந்து அவர் வந்து பாயத்தான் வச்சுக்கணும்னு அவர் முடிவு பண்ணலை.
ம்
ஆமாம், இந்துக்கள் தான் நான் அவருக்கான வழக்கறிஞர்களாக இருந்தார்கள். அந்த இடத்துல அவர் எந்த இடத்துலையும் வந்து மதம் சார்ந்து அவர் பார்க்கவில்லை. ஒன்று, சிறைக்குள் இருந்து கொண்டே அவருடைய மகன் மூலமாக வெளியிலே இருக்கிற குழந்தைகளை படிக்க வைப்பதும் அவர்களுக்கு தேவையான ஒவ்வொரு ரமலானுக்கும் கிட்டத்தட்ட நான் விசாரித்தேன், இருநூறு பேருக்கும் மேற்பட்டவர்களுக்கெல்லாம் வந்து உடைகள் எடுத்து கொடுப்பதும் அன்னதானம் போடுவதுமான வேலைகளை சிறை வளாகத்திற்கு, என்ன சொல்லப்போனால் பாட்ஷா அவர்கள் சிறைக்குள்ளே வேலை செஞ்சார்.
இல்லை, இப்போ நீங்கள் சிறையில் இருந்ததுனால நான் கேட்குறேன், நாங்கள் இப்போ கோவையில் செஞ்சது தவறு தான் அப்படிங்கிற உள்ளுணர்வு அவருக்கு இருந்துச்சு? அவங்க கிட்டலாம் பேசியிருக்காரா?
இல்லை இல்லை அவர் பல தடவை நாங்கள் பேசுகிற போது சொன்னோம், நீங்கள் வைத்தது ரொம்ப தப்பு, நாங்கள் எங்களுக்குள்ளே விவாதம் பண்ணிக்குவோம், நீங்கள் செய்தது மிகப்பெரிய குற்றம், அந்த அந்த குற்றத்தை நீங்கள் செஞ்சிருக்க முடியும். அப்போ தான் அவர் சொல்லுவார், எங்களுக்கு வேறு வழி இல்லை, எவ்வளவு நெருக்கடிகளுக்குள் நாங்கள் அந்த வணிக நிறுவனங்களை நடத்தி கொண்டு உள்ளானோம், எவ்வளவு சிரமங்களை அனுபவித்திருக்கிறோம், சொல்ல முடியாத தருணத்தில் வேறு வழி இல்லை. நாங்கள் இப்போ நீங்கள் கடைசி ஆயிரத்தி இப்போ கடைசியாக கூட ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுகளில் கூட அங்கே டிபன் பாக்ஸ் குண்டெல்லாம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ அவர் அப்போவெல்லாம் வந்து சிறை வளாகத்துக்குள்ளே இருந்தார். அடுத்த தலைமுறை அதை கையில் எடுக்கிறது என்ன காரணம்? பாட்ஷாவோடு அது நிற்கவில்லை. இன்றைக்கி வந்து நம்ம வந்து பாட்ஷாப்பாயினுடைய ஊர்வலத்திற்கு ஆர்எஸ்எஸ் வந்து அவரை தூக்கி ஊர்வலம் கொண்டு போகக்கூடாதுன்னு இன்றைக்கி தடை போடுறாங்க. ஒரு இறந்து போன மனிதர், அவரை எடுத்துக்கொண்டு போய் அடக்கம் செய்வதற்கு கூட ஆர்எஸ்எஸ் அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறது. இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் என்பவர் எம்பியாக வந்து இந்த சம்பவங்களுக்கு பிறகு தான் அங்கே பாரதிய ஜனதா கட்சி வலுவாக இந்த குண்டுவெடிப்பு என்பது பாரதிய ஜனதாவினுடைய கதவை திறந்து விட்டது. இதுதான் யதார்த்தம்.
ம்
நம்ம அப்படி தான் யோசிக்கிறோம். பாரதிய ஜனதாவினுடைய கதவை கோவையில் திறந்து விட்டதே இந்த அல்லுமா கும்பல் தான் என்பது நம்மளுக்கு நன்றாக தெரியும். இவர்கள் அந்த வேலையை செய்திருக்க விட்டால் அப்பாவி மக்கள் அத்தனை பேர் செத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. நீங்களும் இத்தனை ஆண்டு காலம் சிறை கொட்டடியில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் சங் பரிவா பரிவார் கும்பல்கள் வந்து கோவை மாநகரத்துக்கு நுழையவே வாய்ப்பில்லை.
ம்
சாதிய பிரச்சனையோடு அது நின்றிருக்கும், மத பிரச்சனைகளுக்குள்ளே வந்திருக்காது.
ம்
பட் இவர்கள் ஒரு பக்கம் தன்னுடைய ஆதங்கத்தை தீர்த்தார்கள், இன்னொரு பக்கம் பாஜக ஆதிக்கம் செலுத்தியது, இன்றைக்கும் அது செலுத்தி கொண்டிருக்கிறது என்பதை கோவையிலே அண்மையில் நடைபெற்ற தேர்தல் களங்களில் நாம் பார்க்க முடிகிறது. ஆக அத்வானியுடைய வருகையும் பாபர் மசூதி இடிப்பும் பழனி பாபா படுகொலையும் இஸ்லாமியர்களுக்கு நேர்ந்த அடக்குமுறைகளும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி தான் தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என்கிற அந்த வருமானத்தை அதிகளவில் ஈட்டக்கூடிய மாநகரமாக இருந்த கோவை இன்றளவும் சிதைந்து அதிலிருந்து மீள முடியாமல் கிடப்பதற்கு காரணம் பாட்ஷாவும் ஒரு காரணம் என்பதை நான் ஆணித்தரமாக பதிவு செய்கிறேன்.
சார், இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.